இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டின் பேரில் கைதான இந்திய மீனவர்கள் 31 பேர் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
இந்திய மீனவர்களை திருகோணமலை நீதவான் ULM Asghar முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது இவர்களை விடுவிப்பதற்கான உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மீனவர்களின் படகுகள் தொடர்பான விசாரணைகள் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கடற்பகுதியில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த போது கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர்.